கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளில் தியானத்திற்கு த தெரிந்து கொள்ளப்பட்ட தலைப்பு தைரியம். தைரியம் என்பது பயம் இல்லாத நிலை அல்ல. அது பயம் இருந்த போதிலும் முன்னோக்கி செல்ல எடுக்கும் முடிவு. நாம் ஒவ்வொருவருக்கும் பயம். நீ போதுமான பலன் உள்ளவன் அல்ல, நீ தோல்வியடைவாய் அல்லது மௌனமாய் இரு என்று நம்முடைய பயமுறுத்தக்கூடிய தருணங்களை நாம் எதிர்கொள்கிறோம். ஆனால் நமது பயங்களை விட தேவனை அதிகமாக நம்புவதே தைரியம். யோசுவா ஒன்று ஒன்பதில் பரிசுத்த வேதாகமம் நமக்கு இப்படியாக நினைவூட்டுகிறது. பலங்கொண்டு திடமனதாயிரு, பயப்படாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். தேவன் நீ ஒருபோதும் பயப்பட மாட்டாய் என்று சொல்லவில்லை என்பதை கவனியுங்கள். மாறாக அவர் தமது பிரசன்னத்தை வாக்குறுதி அளிக்கிறார். நாம் தனியாக இல்லை என்பதை அறியும்போது தைரியம் வளர்கிறது. கோலியாத்தின் முன் நின்ற தாவீதை பற்றி சிந்தியுங்கள். தாவீது வலிமையான போர் வீரன் அல்ல. அவனிடம் கவசமும் இல்லை, ஒரு போர் வீரனுக்குரிய வாளும் இல்லை. ஆனாலும் அவனிடம் தைரியம் இருந்தது. அது அவனுடைய சொந்த பலத்தை நம்பியதால் அல்ல, மாறாக தேவனுடைய உண்மையுள்ள தன்மையை நம்பியதால். மற்றவர்கள் ஒரு ராட்சதனை கண்டபோது தாவீது தேவன் செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக கண்டான். நம் வாழ்வில் கோலியாத்துகள் வாள்களை ஏந்திய ராட்சதர்களாக இருக்க வேண்டியதில்லை. அவைகள் நோய், நிதி சிக்கல்கள், அநீதி, சக நண்பர்களின் அழுத்தம் அல்லது தோல்வி பயமாக இருக்கலாம். மௌனமாக இருப்பதே எளிதாக இருக்கும்போது உண்மையை பேசுவதே தைரியம். அது நமக்கு இழப்பை ஏற்படுத்தினாலும் சரியானதை செய்வதே தைரியம். தைரியத்திற்கு மிக சிறந்த உதாரணம் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவே. தமக்காக காத்திருந்த வேதனையையும் நிராகரிப்பையும் பாடுகளையும் அறிந்திருந்தும் அவர் கீழ்ப்படிதலையும் அன்பையும் தேர்ந்தெடுத்தார். அவருடைய தைரியம் உலகிற்கு ரட்சிப்பை கொண்டு வந்தது. ஆகவே இன்று நாம் நினைவில் கொள்வோம், தைரியம் என்றால் நாம் ஒருபோதும் விழமாட்டோம் என்பதல்ல. தைரியம் என்றால் தேவனை நம்பி மீண்டும் எழுவது. தைரியம் என்றால் செயலில் காட்டப்படும் விசுவாசம். நம் சவால்களை எதிர்கொள்ளவும் உண்மைக்காக நிற்கவும் விசுவாசத்தில் முன்னோக்கி செல்லவும் தேவையா தேவையான தைரியத்திற்காக நாம் ஜெபிப்போம். ஏனென்றால் தேவன் நம்மோடு நடக்கிறார். ஆமேன்.